Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான தட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. சுலபமாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி அட்டகாசமான டேஸ்ட்டில் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த தட்டை இதுக்கு வந்து நம்ம வந்து அரிசியை ஊற வச்சு தண்ணியில் வந்து நல்லா காய வச்சு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கடையில் விற்கும் இல்லையா, எப்பவும் போல் பச்சரிசி மாவு, அதை வாங்கிட்டு வந்துட்டு ஈஸியாக சட்டுன்னு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவை நல்லா ஒரே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்தால் போதுங்க. நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. அதோட இதோட மெயினான இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்ப்போம், அது என்னென்னு பார்க்கலாம். இது வந்து உளுந்தம்பருப்பு மாவு. உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தை எடுத்துட்டு நல்லா வெறும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதோட நல்லா ஆறிட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்ட பின்னாடி அதை ஜலிச்சிட்டோம்னா நம்ம அது ஒரு டேபிள் ஸ்பூன் இதை சேர்த்துக்கலாம். மிச்சம் இருக்கிறது வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம், சட்னி எதுக்காவது. அதோட வந்து இது நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ ஒரு நல்ல பெரிய தட்டு தாம்பூலம் தட்டில் வந்து போட்டுட்டு ஆற விட்டுட்ட பின்னாடி ஒரு மூணு பல்லு பூண்டு ஒரு வர மிளகாவையும் மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த பல்லு பூண்டு வந்து நான் வந்து தோல் உரிக்காமல் தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கோங்க. இதோட இதை சேர்த்துக்கலாம். செம்ம மணமாகவும் அவ்வளோ tasty யாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி நான் சொன்ன அளவில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். ஈவன் பிகினர்ஸ் கூட சூப்பராக செஞ்சிடலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இதோட வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். நடு நடுவில் அப்படி சாப்பிட்டோன்னா அந்த கடலைப்பருப்பு சாப்பிட்டோம் செம்ம tasty யாக இருக்கும் இல்லையா. ஸோ இது மாதிரி கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் சில்லி பவுடரையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு வரமிளகா வச்சு அரைச்சாலும் சில்லி பவுடர் கொஞ்சம் கலர் வந்து நம்மளுக்கு கொடுக்கும், தட்டையோட கலர். அதனால சில்லி பவுடர் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு நம்ம கலந்துட்ட பின்னாடி நம்ம வீட்டில் வந்து பட்டர் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து பட்டரை கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. அதோட வந்து கருவேப்பிலையை வந்து நம்ம குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கரலாம். பிச்சு போட்டு இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட வந்து நான் சொன்னேன் இல்லையா, பட்டரை வந்து முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து முதலே எடுத்து வச்சுட்டு அது ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே நல்லா உருகிடும் இல்லையா, ஒரு மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா சாஃப்ட் ஆகிட்ட பின்னாடி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பட்டரையும் சேர்த்துக்கோங்க. இது சூப்பராக இருக்குங்க பட்டர் சேர்த்து செய்ய ஒன்று. அப்படி நம்ம பட்டர் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் வந்து நம்ம வந்து சூடான எண்ணெயாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கிறிஸ்பியாக இருக்கும் தட்டை வர்றதுக்கு, அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். முதல் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, வெறும் கையால் வச்சுட்டு இது மாதிரி. அதோட கால் கப்பு வந்து நான் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு மாவுக்கு கால் கப்பு தண்ணி பெர்ஃபெக்டாக வருங்க. நீங்கள் எந்த அரிசி மாவாக இருந்தாலும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தண்ணியை மட்டும் சட்டுன்னு ஊற்றிட வேணாம். கால் கப்பு கரெக்டாக இருந்துச்சு எனக்கு.
நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி நல்லா திக்காக நல்லா பிணைஞ்சிக்கலாம். சாஃப்டாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நல்லா டோ வந்து நல்லா திக்காகவும் இருக்கணும். அது மாதிரி பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. நான் அந்த கால் கப்பு தண்ணி எனக்கு பெர்ஃபெக்டாக வந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் ஊற வைக்கிறதுலாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே ஒரு கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிட்டு இது மறுபடியும் கடைசியாக இது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம குட்டி குட்டி பால்ஸாக செஞ்சுக்கலாம். இது பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். நம்ம இந்த வந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து இது பண்ணுறதுக்கு அதை குட்டி பால் மாதிரி எடுத்துகிட்டு நான் ஒரு எண்ணெய் கவர் எடுத்துக்கிட்டேன். அதில் குட்டி பால் மாதிரி உள்ளக்க வச்சுட்டு இது மாதிரி ஒரு கிண்ணம் வச்சுட்டு இது ப்ரெஸ் பண்ணால் கரெக்டாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும் ஈவனாக. இது மாதிரி செஞ்சுக்க வேண்டியதாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். அப்படி வாழை இலை இருந்துச்சுன்னா வீட்டில் வாழை இலை வச்சு கூட செய்யலாம். இப்போ நம்ம கையால் வெறுமனே தட்டினா அந்த கையோட அச்சு விரலோட அச்சு வரும். அதனால தான் நான் அது மாதிரி தட்டிக்கிட்டேன். இது யார் வேணாலும் செய்யலாங்க. அவ்வளோ ஈஸியான ரெசிபி தான். கண்டிப்பாக இந்த ரெசிபியை இந்த வீக்கெண்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம எப்போவுமே கடைகளில் வாங்கி சாப்பிட்றது கொடுக்குறத விட குழந்தைங்களுக்கு இது மாதிரி வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சோம்னா, டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா ஹேர்டைட் பாக்ஸில் அவங்க எடுத்து அழகாக சாப்பிட்ருவாங்க இல்லையா? அந்த ஃபோர்க் வச்சு லைட்டாக வந்து ஒரு மூணு நாலு இடத்துல இப்படி குத்திக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு இப்படி பபுள்ஸ் மாதிரி மேலே வராமல் நல்லா கரெக்டாக வரும். அதுக்காக தான். இப்போ எண்ணெய் நல்லா வந்து சூடாயிடுச்சு. சூடான எண்ணெயில் நம்ம வந்து இது மாதிரி எடுத்து போட்டுக்க வேண்டியதாங்க. போட்டுட்டு போட்ட உடனேயே இம்மீடியட்டாக வந்து டேர்ன் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் அப்படியே பொரியட்டும். நல்லா வந்து நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி திருப்பி விடுங்க. நான் நாலு நாள் போட்டு செஞ்சுக்கிட்டேன். நான் செஞ்ச அளவுகளுக்கு வந்து எனக்கு பதிமூணு வந்துச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதுக்கு ஏற்றாப்புல சைஸ் வச்சு போட்டுக்கோங்க. நான் பெரிய நெல்லிக்காய் சைஸில் உருண்டை எடுத்து இது மாதிரி செஞ்சுக்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். பத்து நிமிஷத்துலேயே சுவையான thattai recipe ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா இது பொரிஞ்சிருச்சுன்னு நம்மளுக்கே தெரியும். அந்த பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிட்டு நல்லா எண்ணெய் வந்து கிளியராக அப்படியே இருந்துருங்க. அதோடு நம்ம எடுத்துட வேண்டியது தான். அந்த சத்தெல்லாம் நல்லா அடங்கினோடனே நமக்கே தெரிஞ்சிடும் நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துட வேண்டியதாங்க. இது மாதிரி நான் ரெண்டாவது இடம் இதே மாதிரி போட்டுக்கிட்டேன் நாலு தட்டை. இது மாதிரி நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியான thattai recipe ரெடி ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.